ஸ்ரீ அருள்மிகு சிவந்தி விநாயகர் சுவாமி துணை. ஸ்ரீ அருள்மிகு அரசமகன் சுவாமி துணை. ஸ்ரீ ராமபிரான் சீதா பிராட்டியாரின் அருளோடும் அனுமனின் ஆசியுடனும் தெய்வத்திரு எனது மாமா மற்றும் தெய்வத்திரு என் அப்பாவை வணங்கி நான் இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன்.
sreeramajayam. விஸ்வாமித்தர், ராமர், லக்ஷ்மணர் மூன்று பேரும் மிதிலை நாட்டை நோக்கி நடந்து கொண்டிருக்கின்றனர். அங்கு சித்திரமடைந்த ஒரு ஆசிரமத்தை ராமர் பார்க்க விஸ்வாமித்திரரிடம் வினவுகிறார். விஸ்வாமித்திரரோ அகலிகையின் கதையை பற்றி சொல்ல ஆரம்பிக்கிறார். அகலிகை ஒரு பேரழகி. அவள் பிரம்மனுடைய மானசீகமான பெண். உலகை சுற்றி வரும் ஒருவனுக்கே அகலிகையை திருமணம் செய்து வைப்பேன் என்று பிரம்மன் அறிவிக்கிறார். அதை கேட்டவுடன் இந்திரன் தன் ஐராவதத்தோடு உலகை சுற்ற சென்று விட்டான். இதற்கு இடையில் திரியம்பகேஸ்வரர் கோதாவரி நதிக்கரையிலிருந்து கௌதமர் பிரம்மனை பார்க்க வருகிறார். பிரம்மனோ உலகை சுற்றி வந்த கௌதமா வா என்று அழைக்கிறார். கௌதமருக்கு ஒன்றும் புரியவில்லை. என்னிடம் ஏதப்பா வசதி, நான் எப்படிப்பா உலகை சுற்றி வர முடியும் என்று கேட்க, அதற்கு பிரம்மனும் இன்று உன் வீட்டு கொல்லப்புறத்தில் ஒரு நிகழ்வு நடந்திருக்க வேண்டுமே என்று சொல்கிறார். உடனே கௌதமரும் ஆமாம், இன்று என் வீட்டு கொல்லப்புறத்தில் என்னுடைய பசு கன்றுக்குட்டியை ஈன்றெடுத்தது என்று கூறுகிறார். அதற்கு பிரம்மனும் விளக்க உரையை சொல்கிறார். பசுவின் முகம் ஒரு பக்கமும் கன்றுக்குட்டியின் முகம் மறு பக்கமும் இருக்கும்போது யார் ஒருவர் பிரதர்சனம் செய்து வருகிறார்களோ அவர்களுக்கு இந்த உலகையே சுற்றி வரும் பிராப்தம் கிட்டும். அந்த வகையில் அகலிகையை நீயே திருமணம் செய்து கொள்வாயாக என்று பிரம்மன் கூறுகிறார். கௌதமரும் அகலிகையை திருமணம் செய்து கொண்டு அவருடைய குடிலுக்கு அழைத்து செல்கிறார். இதற்கு பிறகு இந்திரன் அகலிகையை திருமணம் செய்து கொள்ள ஆவலுடன் பிரம்மனை பார்க்க வருகிறார். பிரம்மனோ அகலிகைக்குத்தான் ஏற்கனவே கல்யாணம் ஆகிவிட்டதே என்று சொல்ல இந்திரனுக்கு கொஞ்சம் அதிர்ச்சியாக இருந்தது. இந்திரன் கொஞ்சம் கேரக்டர்லெஸ்ஸான ஒரு நபர். உடனே அவர் எப்படியாவது நம்ம அகலிகையை அடைய வேண்டும் என்று ஒரு ஆர்வத்தினால விடியறதுக்கு முன்னாடியே சேவலை கூவ வச்சு கௌதமரை நீராடுவதற்காக வெளியே சென்று விட்டார். கௌதமர் பாவம் விடிஞ்சிருச்சுன்னு நினைச்சு அவர் வெளியே கிளம்பிட்டார். இந்த நேரத்தை இந்திரன் பயன்படுத்திக்கிட்டு இந்திரன் கௌதமர் வேடத்தை போட்டுக்கிட்டு கௌதமரோட குடிலுக்கு வருகிறார். அங்கு அகலிகையும் கௌதமரும் ஒன்று கூடி மகிழ்கிறார்கள். அகலிகைக்கு ஏற்கனவே ஒரு லேசாக ஒரு டவுட்டு வந்தால் கூட கொஞ்சம் அவளும் ஸ்லிப் ஆயிடுறாங்க. இந்த நேரத்தில் வெளியில சென்ற கௌதமர் மறுபடியும் வீடு திரும்ப கௌதமருக்கும் அகலிகைக்கும் ஒரே அதிர்ச்சியாகிவிட்டது. கௌதமர் வந்திருப்பது இந்திரன் என்று தெரிந்து கொண்டு உன்னுடைய சரீரத்தில் 1000 பிளவுகள் ஏற்பட என்று சாபம் விடுகிறார். இந்திரனோ தன்னோட 1000 பிளவுகளை எப்படி சரி செய்வது என்று புரியாமல் இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் நடுவில் இருக்கும் நாகத்தீவில் இந்திரா தேவி என்கின்ற தேவியை தரிசித்து அவனுடைய 1000 பிளவுகளையும் ஒரு மார்க்காக மாற்றுவதற்கு முயற்சி செய்கிறார். அந்த இடத்தில் அவருக்கு சகஸ்ர ராட்சசன் என்ற பெயரும் வழங்கப்படுகிறது. கௌதமர் அகலிகை பார்த்து அதிர்ஷ்யா என்று சாபம் விடுகிறார். அதிர்ஷ்யா என்றால் கல்லை போன்று யார் கண்ணுக்கும் புலப்படாமல் ஒரே இடத்திலிருந்து தவம் இருப்பது. தன்னுடைய தவறுக்காக அகலிகையும் யார் கண்ணுக்கும் புலப்படாமல் பல ஆண்டுகளாக ஒரே இடத்திலிருந்து பிராயச்சித்தத்தை தேடி வருகிறார். இந்த கதையை ராமர் சுவாரஸ்யமாக கேட்டுக்கொண்டே நடந்து கொண்டு வருகிறார். அந்த இடத்தில் ராமருடைய திருவடியில் ஸ்பரிசம் பெற்றது பாதுகாதேவி. அந்த பாதுகாதேவி பூமியின் மேலே பட்டு பூமியில் இருக்கும் தூசி ஒரு துகிலாக அகலிகை மீது விழுகிறது. அகலிகை கண்ணை திறந்து பார்க்கிறார். ராமருடைய திருவடியை ஸ்பரிசித்து வணங்குகிறாள். அகலிகைக்கோ நல்லுருவமும் பெறுகிறாள். ராமரோ கௌதமரையும் ராமரையும் சேர்த்து, கௌதமரையும் அகலிகையும் ராமர் சேர்த்து வைக்கிறார். ராமருடைய சிறப்பே தனக்கு நல்லது நடப்பதற்கு முன்பாகவே மற்றவர்களுக்கு நல்லதை செய்து வைத்து சந்தோஷப்படுகிறவர். தான் சீதாதேவியுடன் இணைவதற்கு முன்பதாகவே அகலிகையும் கௌதமரையும் சேர்த்து வைத்து அழகு பார்க்கிறார். இவ்வாறாக நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், நாம் செய்கின்ற தவறுகள் சுழற்சியின் மூலமாக நம் பிறப்பு இறப்பில் மறுபடியும் மறுபடியும் மனிதர்கள் மாட்டிக்கொண்டே இருக்கிறார்கள். அதிலிருந்து தப்பிப்பதற்கு ஒரே வழி இறைவனின் திருவடியை பிடிப்பதே ஆகும். பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். நன்றி.